ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிலரது வாழ்க்கையில் நல்லா நேசித்த உறவு, அன்பாக இருந்த உறவு, பாசமாக இருந்த உறவு திடீர்னு நம்மக்கிட்ட பேசாமல் நம்ம மன காயத்தை ஏற்படுத்திட்டு அவங்க அவங்க பாட்டுக்கு நம்மளை விட்டு விலகி போவாங்க. இதை நினச்சி நம்ம கவலைப்படுவோம், வேதனைப்படுவோம். இப்படியெல்லாம் கவலைப்படாமல் அவங்கக்கிட்ட இப்படி நடந்து பாருங்க, கண்டிப்பாக அவங்களே திருப்பி வருவாங்க. மன காயப்படுத்தினவங்க திருப்பி வருவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையில் நம்ம நேசித்த உறவு, நல்ல அன்பாக இருந்த உறவு, நல்லா பேசிகிட்டு இருந்த உறவு திடீர்னு ஏதாவது ஒரு வார்த்தை மூலமாகவோ செயல் மூலமாகவோ நம்ம மனசை ரொம்ப காயப்படுத்திடுவாங்க. இவங்கக்கிட்ட இப்படி நடந்தால் போதுங்க, இப்படி நடந்தால் அவங்க உணர்வு அடைஞ்சு அவங்களே திருப்பி வருவாங்க. நம்ம விரும்பின உறவு நம்மக்கிட்ட விருப்பம் காட்டாமல் நம்மளை விட்டு விலகி போகுச்சுன்னா நம்ம சொல்ல வந்த வார்த்தைகள் கூட சில டைம் பாதியிலே நின்று போயிடுது. சிலவங்களை பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கிட்டே ரொம்ப சகஜமாக பேசி அன்பாக பழகுவாங்க. ஆனால் அவங்க நேசித்த உறவு இப்போ அவங்க மன காயப்படுத்தி வெளியே வந்த உறவு மட்டும் கால் பண்ணினாலோ இல்லைன்னா பேசணும்னு போனாலோ எனக்கு டைம் இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. இது வந்து உண்மையாகவே டைம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. சில டைம் டைம் இல்லாமல் இருக்கும், ஆனால் கண்டினியூ அப்படி இருக்காது. அவங்களுக்கு நம்மக்கிட்ட பேச விருப்பம் இல்லை, இதுதான் அர்த்தம். உங்களை ஒருத்தங்க கோபப்படுத்தும் போது நீங்கள் மௌனமாயிருங்க. அதே போல் ஒருத்தங்க உங்களை விலக்கி வைக்கிறாங்கன்னா அவங்கக்கிட்டேருந்து நம்ம விலகி இருக்கிறது தப்பே கிடையாது. அதே போல் உதாசீனம் படுத்தும் போது உடஞ்சி போயிடாதீங்க. அவமானப்படுத்தும் போது தயவு செய்து அவங்க கண் முன்னே அழாமல் இருங்க. தோல்வி அடையும் போது துவண்டு போயிடாமல் இருங்க. வெற்றி அடையும் போது பணிஞ்சிருங்கங்க. ஏன்னா வெற்றி அடையும் போது பணியும் போது தான் நம்ம அடுத்த முறையும் நம்ம வெற்றியாக அடைய முடியும். அதே போல் மனசை ஒருத்தங்க ரொம்ப காயப்படுத்தும் போது கண்டும் காணாமலும் அவங்கக்கிட்டேருந்து விலகி வந்துருங்க. நீங்கள் அவங்க மனசை காயப்படுத்தினாலும் அவங்கக்கிட்ட இருந்து விலகி வராமல் பழையபடியும் அங்கே போய் நின்னீங்கன்னா கண்டிப்பாக பழையபடியும் அவங்க மனசை காயப்படுத்துவாங்க. அதனால நீங்கள் ஒருத்தங்க உங்கள் மனசை காயப்படுத்துகிறாங்கன்னா அதை கண்டும் காணாமலும் அவங்க கூட சேர்ந்து இருக்காதீங்க. கொஞ்சம் விலகி இருக்கிறது உங்கள் மனசுக்கு நல்லது. நான் ஒன்று சொல்கிறேன், அதை கொஞ்சம் யோசித்து பாருங்க. யாருக்கிட்டேயும் நம்ம காயப்படக்கூடாது, நம்ம யாரையும் காயப்படுத்தக்கூடாது அப்படின்னா நம்ம தனிமையாக இருந்தால் மட்டும்தான் நடக்கும்.
வாழ்க்கையில் உங்கள் மனசு தெளிவாக இருந்தால் உங்களை யாருமே வீழ்த்தவே முடியாது. வாழ்க்கையில் பதில் சொல்ல தெரியாது, பதில் சொல்ல முடியாது இப்படி சொல்கிற ஒருத்தங்க வாழ்க்கைக்குள்ளே தான் அளவு கடந்த வலிகள் வந்து ஒளிஞ்சி மறைஞ்சி இருக்கும். அது அவங்க வந்து ஓப்பனாகவே அவங்க கஷ்டங்களை யார்ட்டையுமே ஷேர் பண்ண மாட்டாங்க. சிலவங்களை வந்து பிடிக்கிறதுக்கு நிறைய காரணம் இருக்கும், ஆனால் நமக்கு பிடிக்காது. அதே போல் சிலவங்களை வெறுக்கிறதுக்கு நிறைய காரணம் இருந்தாலும் அவங்கள வெறுத்து தள்ள மனசு வராது. இதுதாங்க மனித வாழ்க்கை. உங்களை ஒருத்தங்க பிடிக்கலை அப்படின்னு சொல்லி பேசாமல் மனசை காயப்படுத்திட்டு போனாலும் அவங்கள வெறுக்க உங்களால் முடியாமல் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? கொஞ்சம் அவங்கள விட்டு விலகி இருந்து பாருங்களேன். ஏன்னா நீங்கள் அன்பை காணிச்சு காணிச்சு அந்த அன்பை புரிஞ்சிக்காமல் அவங்க என்ன பண்ணுறாங்க, உங்களை வந்து அவாய்ட் பண்ணுறாங்க, உங்கள் மனசை காயப்படுத்துகிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் அளவு கடந்த அன்பை கொண்டு கொட்டி கொட்டி கொடுத்துட்டு திருப்பி நீங்கள் அங்கே மன காயப்பட்டு அழுது வந்து உட்காந்துருக்கீங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட போய் அளவு கடந்த அன்பு கொடுக்கறதுனால தானே இந்த மனக்காயங்கள் வருது. அவங்கள நீங்கள் கோபப்படவும் வேண்டாம், அவங்கக்கிட்ட ஐயோ இவங்க இப்படி மனக்காயத்தை ஏற்படுத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லி வருத்தப்படவும் வேண்டாம். அதுக்கு பதிலாக என்ன பண்ணணும்னா கொஞ்சம் விலகி வந்து தனிமையாக இருந்து பாருங்கள். அந்த மன காயத்துலேருந்து நம்ம வெளியே வந்துடலாம். கொஞ்ச நாள் அவங்க பேசுகிற வார்த்தைகள் நம்ம மனசில் காயப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஐயோ இவங்க இப்படி பேசிட்டாங்களே, இவங்க இப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். இது எதனால் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களை நல்லா நேசித்த உறவாக இருக்கும், நீங்கள் ரொம்ப அன்பு வச்ச உறவு, அன்பு வச்சவங்க தான் மனசை காயப்படுத்தும் போது தாங்க முடியாது. அதனால தான் உங்களுக்கு இந்த கலக்கம் மனசோர்வு எல்லாமே வருது. கொஞ்சம் நீங்கள் அன்பாக இருங்க, நான் இல்லை வேண்டான்னு சொல்ல மாட்டேன். ஆனால் ரொம்ப அன்பை காணிச்சு இப்படி காயப்படுறதை விட கொஞ்சம் அன்பை நீங்கள் வந்து கம்மி பண்ணுண்டா கொஞ்சம் விலகி இருந்து பாருங்கள், அந்த மன காயங்கள் வந்து கம்மியாகும். கொஞ்சம் அமைதியாக இருந்து பாருங்க. மாற்றங்கள் நிகழும்போது உங்களை நிரூபிக்க உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு வரும். நீங்கள் காலத்துக்கு கையில் அதை ஒப்படைங்க. காலம் வந்து கரெக்டான நேரத்தில் நம்ம யார் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கும். அது வரை நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கணும். வாழ்க்கை வந்து ஒரு நிமிடத்தில் மாறுமா அப்படின்னா தெரியாதுங்க, மாற்ற முடியாது. ஒரு நிமிடத்தில் வாழ்க்கையை வந்து ரொம்ப மாற்ற முடியாது. ஆனால் நம்ம ஒரு நிமிடத்தில் எடுக்கிறோம் பாருங்க முடிவு, அது வந்து நம்ம வாழ்க்கையே மாற்றி போடும். அதனால் வாழ்க்கையில் எந்த ஒரு முடிவை எடுக்கணும்னாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து இது கரெக்டு தானா நம்ம வாழ்க்கைக்கு அப்படின்னு சொல்லி நல்லா யோசித்து முடிவெடுங்க. அது நல்வழியாக கண்டிப்பாக உங்களை கொண்டு சேர்க்கும்.
நம்ம மனக்காயத்தில் இருக்கும்போது நிறைய பேர் நமக்கு வந்து ஆறுதல் சொன்னாலும், நம்ம தனிமையில் இருந்து தனக்குத்தானே முடிவெடுத்து தனக்குத்தானே ஒரு தன்னம்பிக்கை கொண்டு வருவோம் பாருங்க, அதுதான் நம்மக்கிட்ட நிலைச்சு நிற்குமே தவிர அடுத்தவங்க நமக்கு கூறக்கூடிய ஆறுதல் குறிப்பிட்ட டைமுக்கு பிறகு காணாமே போயிடுங்க. வாழ்க்கையில் ஏதோ ஒரு கவலை எல்லாருக்கும் மனசுலேயும் ஒட்டிக்கிட்டு தான் இருக்குது. அந்த கவலையை நினச்சி என்றைக்குமே நம்ம கண்ணீர் சிந்துவதை விட வாழ்க்கையில் அடுத்த நிலைமைக்கு கொண்டு போகிறதுக்கு, அடுத்த நிலைமைக்கு நம்ம முன்னேறி வர்றதுக்கு வியர்வை சிந்துவது தான் ரொம்பவே நல்லது அப்படின்னே நான் சொல்லுவேன். ஏன்னா வாழ்க்கையில் இருக்கிற அந்த கசப்பான அனுபவங்கள், அந்த மன காயங்களை நினச்சி நினச்சி நம்ம அழுதுட்டு இருந்தோம்னா அந்த வாழ்க்கைங்கிற ஒரு வட்டத்துக்குள்ளே அப்படி முடங்கி போயிடுவோம். நம்ம வாழ்க்கை தரம் தாழ்ந்து போயிடும், திருப்பி எழும்பி வந்துக்கிட மாட்டோம். அதனால அந்த வாழ்க்கைங்கிற அந்த வட்டத்துக்குள்ளே, அந்த மன கசப்பு மன காயங்களுக்குள்ளே இல்லாமல் எழும்பி நம்ம வியர்வை சிந்தி உழைக்கும் போது நம்ம வாழ்க்கையில் அடுத்த நிலைமைக்கு நம்ம முயற்சி செய்து முன்னேறி வருவோம். ஒருத்தங்க உங்கள்கிட்ட பேசாமல் உங்கள் மன காயப்படுத்தி போயிட்டாங்கன்னா நீங்கள் கவலையில் கண்ணீர் சிந்துவதை முதல்ல விட்டுட்டு அவங்கக்கிட்ட போய் பழையபடியும் போய் நின்று அவங்கக்கிட்ட அன்பை காமிச்சு அவங்க அலட்சியப்படுத்தி நிராகரித்து நம்ம மனசை காயப்படுத்தி திருப்பி நீங்கள் கவலைப்படுவீங்க. கொஞ்சம் யோசித்து நீங்கள் பாருங்களேன். அது நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. நம்ம அப்படி ஒருத்தங்க நம்ம மனசை காயப்படுத்துகிறாங்கன்னா அவங்கக்கிட்டேருந்து விலகி வந்து அமைதியாக உங்கள் கடமையில் நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். அவங்க நம்மளை காயப்படுத்திட்டாங்கன்னு சொல்லி அழதை விட இவங்க இப்படி தான் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுங்க. ஐயோ, இவங்க முந்தி ரொம்ப அன்பாக இருந்தாங்களே, இப்போ நம்ம மனசை காயப்படுத்திட்டாங்களே, நம்ம இதுலேருந்து இனி எப்படி வர்றது அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக அவங்க அந்த தந்த காயத்தை நீங்கள் யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த காயங்கள் வந்து மறைஞ்சு போகாது, அப்படியே தான் இருக்கும். அதை நீங்கள் மறக்கணும். அதை ஒரு பொருட்டாகவே யோசிக்கக்கூடாது. இங்கே இவங்க கிட்ட போனால் இவங்க மன காயப்படுத்துவாங்க, அதனால கொஞ்ச நாளைக்கு நம்ம விலகி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் விலகி இருக்கும்போது நீங்கள் உங்கள் தொழிலில் நீங்கள் முழு கவனத்தை செலுத்தும் போது அங்கே என்ன ஆகுது அப்படின்னா அந்த மன காயங்கள் கொஞ்சம் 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 கொஞ்சமாக உங்களுக்கு தெரியாமே மறந்து போகும். ஏன்னா நீங்கள் அந்த மன காயங்கள் தந்த அந்த வார்த்தைகளை நீங்கள் யோசிக்க மாட்டீங்க. நீங்கள் யோசிக்காமல் உங்கள் முழு கவனத்தை எங்கே செலுத்துறீங்கன்னா உங்கள் கடமையில் கவனத்தை செலுத்துங்க. இப்படி உங்கள் முழு கவனத்தையும் உங்கள் கடமையில் செலுத்தும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க தந்த அவங்க நினைவுகள், அந்த மன காயங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும்.
இங்கே என்ன ஆகுது அப்படின்னா, உங்கள் முழு கவனத்தையும் உங்கள் தொழில்லையோ இல்லை உங்கள் கடமையிலையோ நீங்கள் செலுத்தும் போது நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்கன்னா முன்னேறி வருவீங்க. இப்படி பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்த நிலைமைக்கு வரும். இப்படி நீங்கள் அவங்க முன்னவே வாழ்ந்து உங்கள் வாழ்க்கை உயர்ந்த நிலைமையில இருந்து நீங்கள் வாழும்போது, ஐயோ இவங்ககிட்ட போய் நம்ம பேசாமல் இருந்துட்டோமே, இவங்கள மன காயப்படுத்திட்டோமே அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக அவங்க உங்கள் வளர்ச்சியை பார்த்து யோசிப்பாங்க, ஃபீல் பண்ணுவாங்க. அகெயின் அவங்களே திரும்பி வந்து பேசுவாங்க. ஓகே, அதனால் யார் உங்களை அவமதிச்சுட்டு போனாலோ, பேசாமல் மன காயத்தை உண்டாக்கிட்டு போனாலோ கலங்காமல் உங்கள் கடமையில் முழு கவனத்தை செலுத்துங்க. வாழ்க்கையில் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க. வாழ்க்கை வாழ்வதற்கே, கண்ணீர் சிந்துவதற்கு அல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பாய், see you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க